ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களத்தில் நாம் பேச போகிற topic mid cap small cap இப்போ என்ன செய்யலாம்? கடந்த மாதத்திலிருந்து மிட் கேப் ஸ்மால் கேப் சார்ந்த பங்குகளில் பல மாற்றங்கள் தெளிவாக தெரிகின்றன. இந்த ஒரு மாத காலத்தில் பார்த்தோம்னா பல பங்குகளின் மதிப்பும் விலையும் டிசம்பரிலிருந்து விட கணிசமாக உயர்ந்திருக்கிறது. இது அனைவருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. திடீர்னு இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வருமா, ஏன் வந்திருக்கு, அடுத்து என்ன செய்ய வேண்டும், இப்படி பல கேள்விகள் எல்லா முதலீட்டாளர்களுக்குமே இருக்கிறது. இதற்கு காரணம் இந்த பங்குகளில்தான் கடந்த 2 ஆண்டுகளில் முதலீட்டாளர்கள் கடும் வலியை அனுபவித்தார்கள். இந்த பங்குகள் தான் அதிக வேதனை கொடுத்தன, அதிக விலை சரிவை சந்தித்தன. இதை வாங்காமல் பேசாத நம்ம இண்டெக்ஸ்லேயே இருந்திருக்கலாமே, Nifty யே வச்சுருந்தா நமக்கு நல்ல ரிட்டர்ன் வந்திருக்குமே அப்படின்ற ஒரு மனநிலையில தான் 2019 பலருக்கும் முடிந்தது. தங்களுடைய முதலீட்டு தேர்வுகளை ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் கடந்த காலத்தில் செய்த பலரும் ஒருவித வருத்தத்தோடு தான் 2019 நிறைவு செய்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு 2020 துவக்கமே ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அவர்கள் எதிர்பாராத விதமாக அந்த எங்கெல்லாம் அவங்களுக்கு வலி அதிகமாக இருந்ததோ அந்த பங்குகள்லையும் அந்த செக்டார்ஸ்லேயும் திடீர்னு மதிப்பு வெகுவாக உயர்ந்து அவர்களுக்கு கொஞ்சம் உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும்ன்றதை பற்றி எல்லோருக்குமே இப்பொழுதும் ஒரு விதமான ஒரு தயக்கம் இருக்கிறது. இன்னும் இந்த ட்ரெண்டு வலிமை பெற்று இன்னும் இந்த மதிப்புகள் கூடுமா அதிகரிக்குமா அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லோருடையுமே தெரிகிறது. அடிப்படையில் ஒரு விஷயத்தை நாம் தொடர்ந்து நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உள்ள பொருளாதார சூழலுக்கு, இன்றைக்கு உள்ள வளர்ச்சி சூழலுக்கு ஸ்மால் அண்ட் மிட் கேப் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சியை வகுத்து கொள்ள முடியும், இந்த கேள்விதான் முதலீட்டு முடிவுகளுக்கு அடிப்படையாக அமைய வேண்டும். இப்போ 2017 இருந்த வளர்ச்சி சூழலுக்கு சார்ந்தபடி தான் நம்ம அந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்ஸை அன்றைக்கு வாங்கினோம். அன்னைக்கு இந்த நிறுவனங்களுக்கு ஒரு சாதகமான பிரகாசமான ஒரு வளர்ச்சி சூழல் இருந்தது. அந்த ஒரு வளர்ச்சி சூழலில் அவங்களுடைய லாபமும் அதற்கேற்றாற்போல வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்தது. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதில் பல நிறுவனங்களை தேர்வு செய்து வாங்கினோம். வளர்ச்சி சூழல் மாறி பொருளாதார வளர்ச்சி குறைந்து, அதை சார்ந்து நிறுவன வளர்ச்சியும் குறைந்து, அதன் வெளிப்பாடாக லாப வளர்ச்சியும் குறைந்து சில நிறுவனங்கள் நஷ்டத்திலேயும் முடியறதுனால தான் இந்த ஒரு வீழ்ச்சி பலருக்கும் ஏற்பட்டது. ஆகவே மறுபடியும் இந்த நிலை மாறி ஒரு நிலையான ஒரு வளர்ச்சி இந்த நிறுவன மதிப்புகளில் ஏற்படணும், இந்த பங்கு மதிப்பில் வரணும்னா மீண்டும் பொருளாதார வளர்ச்சி இந்த 5% ஒரு 6% போக வேண்டும். அப்படி அந்த ஒரு வளர்ச்சி ஏற்படும் போது தனிப்பட்ட ஒவ்வொரு ஸ்மால் அண்ட் மிட் கேப் நிறுவனமும், நாம் ஏற்கனவே முதலீடு செஞ்ச நிறுவனமும் அந்த வளர்ச்சியின் சார்பாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வரணும். அவங்க துறை வளரணும்னா எந்த விதமான ஒரு பெனிஃபிட்டும் அவங்களுக்கு வராது. பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு அந்த வளர்ச்சியின் தாக்கம் இந்த நிறுவனம் இருக்கும் துறை சார்ந்தும் ஏற்பட்டு அதில் அந்த நிறுவனமும் பங்கேற்று அந்த வளர்ச்சியின் மூலம் அவங்க லாபமும் வளர்ந்தால்தான் இப்போ ஏற்படக்கூடிய அந்த விலை வளர்ச்சி நிலைக்கும். இதை நம்ம ஒரு ஒரு நிறுவனத்துக்கு அளவுலையும் போய் நம்ம தெளிவாக அளவிட வேண்டும். அப்படி அளவிட்டு செஞ்சாதான் இன்னைக்கு ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல போய் முதலீடு செய்யக்கூடியவர்கள் வெற்றியாளர்களாக தங்களை நிலைநாட்டிக் கொள்ள முடியும். கண்ணை மூடிக்கொண்டு ஏதாவது ஒரு ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை வாங்குற, இருக்கிறதுல ஒரு லிஸ்ட்டு போட்டு டிக் பாக்ஸ் அடித்து வாங்குறோன்னு கண்மூடித்தனமாக முதலீடுகள் செய்தால் அந்த முதலீடுகள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. சில பேர் கேட்கலாம், ஏன் சார் பட்ஜெட் வருமே, பட்ஜெட்டில் ஏதாவது பண்ணி தானே ஆகணும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில், அப்போ அதனுடைய பெனிஃபிட்ஸ் இந்த நிறுவனங்களுக்கு வராதான்னு. வருமான வரியை பொறுத்தவரை சிறு நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே அரசு ஏற்கனவே கொடுத்தாச்சு. அரசு பட்ஜெட்ல ஸ்மால் அண்ட் மிட் கேப்புக்கு கொடுக்கறதுக்கு புதுசாக ஒன்றும் இல்லை. அப்ப அரசால என்ன கொடுக்க முடியும்? என்னை பொறுத்தவரை அரசு பாலிசி லெவல்ல வளர்ச்சிக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தலாம். அதுலேருந்து வரக்கூடிய ட்ரிக்கிள் டவுன் பெனிஃபிட்ஸ் தான் ஸ்மால் அண்ட் மிட் கேப் கம்பெனிஸ்க்கு வரும். ஆனால் அரசு நிச்சயமாக கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களுக்கு சில பலன்களை அரசு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு, கொடுக்கும் தான் நான் நினைக்கிறேன். அதுவும் common tax payer and retail investor, இந்த ரெண்டு பேரை அரசு நிச்சயமாக திருப்திப்படுத்தும் என்பது என்னுடைய கணிப்பு. அந்த மாதிரி ஒரு மூவ் அரசிடமிருந்து வரும்போது அதன் வெளிப்பாடாக முதலீட்டாளர்கள் மீண்டும் சந்தைக்கு வருவார்கள், மீண்டும் முதலீடுகளை அதிகரிக்கலாம், சந்தை மீது இன்னும் அதிக ஆர்வம் காட்டலாம், நெடுங்காலத்தை பற்றிய நம்பிக்கையை மீண்டும் வளர்த்து கொள்ளலாம். இதன் வெளிப்பாடாக சந்தையில் ஒரு குதூகலம் ஏற்படலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த பட்ஜெட்ல ஒரு நாளில் வரக்கூடிய முடிவுகள் தொடர்ந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு பொருளாதார அறிகுறிகள் மிக முக்கியம். அப்போ அந்த குரோத்துடைய அறிகுறிகள் உங்களுக்கு தெளிவாக தெரிந்தால் பொருளாதாரம் சார்ந்தும் துறை சார்ந்தும் நிறுவனம் சார்ந்தும் மூன்றுலேயும் உங்களுக்கு தெளிவான ஒரு அறிகுறிகள் கிடைக்கும் போது நீங்கள் உங்கள் முதலீடுகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும்.
இதுதான் என்னுடைய அட்வைஸ் ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண விரும்பக்கூடியவர்களுக்கு. ஏற்கனவே இருப்பவர்கள் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இந்த அலைன்மெண்ட் எப்படி இருக்குது, வளர்ச்சிக்கான ஒரு பாதை எப்படி தெரியுதுன்னு பார்த்து அந்த பாதையில் இந்த நிறுவனம் போகும்னா நீங்கள் அதை இன்னும் தொடர்ந்து உங்கள் கையில் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பட்ஜெட் சார்ந்து வரக்கூடிய அந்த ஒரு குதூகலத்தில் நீங்கள் வளர்ச்சி குறைவாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய நிறுவனங்களை விற்றுவிட்டு வளர்ச்சி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பக்கம் உங்களுடைய முதலீடுகளை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யறதுக்கு இந்த 2 வாரங்கள் ஒரு நல்ல காலம். கண்மூடித்தனமாக எதையும் செய்யக்கூடாது என்பது என்னுடைய அடிப்படை ஆலோசனை. இதை நினைவில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து ஒரு ஆய்வு சார்ந்த முதலீடுகளை செய்யுங்கள். ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் கண்மூடித்தனமாக எதையும் செய்யக்கூடாது. மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். வளர்ச்சி எப்படி அமையப்போகிறது அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு வியூகத்தை புரிந்து கொண்டு அந்த வியூகம் சார்ந்து முதலீடு செய்யுங்கள். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.